வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். ஜனாதிபதி ஜோ பைடன் நேற்று சனிக்கிழமை சீன ஜனாதிபதி Xi Jinping ஐ அமெரிக்க ஜனாதிபதியாக மூன்றாவது மற்றும் கடைசி முறையாக சந்தித்தார். மேலும் பெய்ஜிங்கில் உள்ள மூத்த அதிகாரிகள் இரண்டாவது Trump பதவிக்காலம் எதை கொண்டு வரும் என்பதில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் Trump பதவியேற்க இன்னமும் 2 மாதங்களே உள்ள நிலையில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட அதிகாரிகள் அவரது பிரச்சார பேச்சுக்கள் அவரது உண்மையான நிகழ்ச்சி நிரலாக மாறுமா என்பதை வெளியுறவு கொள்கை நிபுணர்களிடம் இருந்து சேகரிக்க முயற்சித்து வருகின்றனர். சீன அதிகாரிகள் எழுப்பும் கேள்விகள் என்ன? ட்ரம்பால் முன்மொழியப்பட்ட சுங்கவரி திட்டங்கள், தாய்வான் மீதான அவரது தோரணை, ஜப்பான் மற்றும் தென்கொரியாவின் தலைவர்களுடனான அவரது உறவு மற்றும் இந்தோ பசிபிக் பகுதியில் அவர் தொடர திட்டமிட்டுள்ள இராணுவ தடம் என அனைத்திலும் அக்கறை கொண்டதாக இருந்ததாக கூறுகிறார்கள். Trump தனது அமைச்சரவையில் பணியமர்த்த திட்டமிட்டுள்ள சீன எதிர்ப்பு அதிகாரிகளையும் பெய்ஜிங் கவனத்தில் எடுத்துக் கொண்டது. இந்த வெளியுறவு கொள்கையில் சென் மார்க்கோ ரூபியோ மற்றும் ட்ரம்பின் உயர்மட்ட தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மைக் வால்ஸ் ஆகியோர் உள்ளனர். இவர்கள் இருவருமே சீன எதிர்ப்பு பேச்சுக்களுக்காக முன்பு அறியப்பட்டவர்கள். எலான் மஸ்க் பிளாக்ஸ்டோன் நிறுவன தலைமை நிர்வாகி ஸ்டீவன் ஸ்வார்ஸ்மேன் அல்லது ட்ரம்பின் மருமகன் ஜெராட் குஷ்னர் ஊடாக ட்ரம்பிற்காக மாற்று தொடர்பு வழிகள் உள்ளனவா என சீன அதிகாரிகள் பார்ப்பதாகவும் கூறப்படுகிறது. ட்ரம்பின் புதிய அதிகாரிகளின் தேர்வுகள் ஊக்குவித்த கடுமையான நிலைப்பாட்டை மென்மையாக்க ட்ரம்பிற்கான மாற்று தொடர்பு வழிகள் உதவுமா என்று சீன அதிகாரிகள் வெளிப்படையாக முயற்சிக்கின்றனர். டொனால்ட் Trump தேர்ந்தெடுக்கப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்கா சீனா உறவு மாறாமல் இருக்கும் என்று சீன ஜனாதிபதி Xi Jinping தனது சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் தெரிவித்தார். ஒரு நிலையான ஆரோக்கியமான சீனாவை உருவாக்குவதே எமது நோக்கம். அந்த விதத்தில் அமெரிக்க உறவின் சீனாவின் குறிக்கோள் மாறாமல் உள்ளது என்று சீன ஜனாதிபதி Xi Jinping பைடனிடம் மொழிபெயர்ப்பாளர் மூலம் கூறினார். இரு நாடுகளின் நலனுக்காக சீன அமெரிக்க உறவின் நிலையான மாற்றத்திற்கு பாடுபடும் விதத்தில் தகவல் தொடர்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல் மற்றும் வேறுபாடுகளை நிர்வகிப்பதற்கு புதிய அமெரிக்க நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது என்று Xi Jinping கூறினார். பசிபிக் தலைவர்களுக்கான உச்சி மாநாட்டின் போது பெரு நாட்டில் இவர்கள் சந்தித்தனர். பேசுவதற்கு பைடனின் முறை வந்தபோது அவர் Xi Jinping உடனான நீண்ட கூட்டாண்மையை பாராட்டினார் மற்றும் அவர்களிடையே சில முரண்பாடுகள் இருந்தன என்பதை ஒப்புக்கொண்டார். ஆனால் அமெரிக்கா சீனாவுடனான தகவல் தொடர்புகளில் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இருப்பதாக அவர் கூறினார். அதை அவர் முக்கியமானது என்று அழைத்தார். திறந்த தொடர்பு தவறான தகவல் தொடர்புகளை தடுக்கிறது மற்றும் நாடுகளில் மோதலில் ஈடுபடுவதை தடுக்கிறது என்று அவர் கூறினார். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்பது உலகில் உள்ள அனைவரையும் பாதிக்கும் என்று ஜோ பைடன் கூறினார். இது அவர்களின் பொறுப்பாகும். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் Trump திரும்புவது வாஷிங்டனுக்கும் பெய்ஜிங்குக்கும் இடையிலான உறவுகளை எவ்வாறு மாற்றி அமைக்கும் என்பதை பார்க்க உலகம் காத்திருக்கும் நிலையில் லத்தீன் அமெரிக்காவில் தனது நிலையை நிலைநிறுத்துவதற்கு சீனா தீர்க்கமான நடவடிக்கை எடுத்துள்ளது. சீன தயாரிப்பு பொருட்களுக்கு 60% வரை வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் Trump மேடையில் வாக்குறுதி அளித்து வெற்றி பெற்றார். அதனால் வட அமெரிக்காவில் இருந்து முழுமையாக விலகிச் செல்லும் புதிய வர்த்தக வழிகளை உருவாக்கும் முயற்சியில் சீனா இறங்கியுள்ளது. இந்த வாரம் பெரு நாட்டு கடற்கரையில் சான்கோ துறைமுக திறப்பு விழாவில் சீன ஜனாதிபதி Xi Jinping கலந்து கொண்டார். இது சீனா வட அமெரிக்காவில் இருந்து விலகி தென் அமெரிக்காவில் தமது வளர்ச்சியை செய்வதை எவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மன்றம் அபெக்கின் வருடாந்திர கூட்டத்திற்காக Xi Jinping பெருவில் இருந்தார். ஆனால் அனைத்து கண்களும் சான்கோ துறைமுகத்தின் மீதும் அமெரிக்கா பாரம்பரியமாக அதன் செல்வாக்கு மண்டலமாக கருதும் தென் அமெரிக்க பிராந்தியத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் கால் பதித்தலில் இருந்தன. அமெரிக்கா நீண்ட காலமாக தென் அமெரிக்காவில் ஆர்வம் இல்லாமல் இருந்தது. சீனா மிக வேகமாக நகர்ந்தது. கடந்த தசாப்தத்தில் பல விஷயங்கள் சீனாவால் மறுசீரமைக்கப்பட்டன. அமெரிக்காவின் கொல்லைப்புறம் சீனாவின் நேரடியாக வர்த்தகத்தில் ஈடுபடுவதற்கான ஏற்பாடுகளின் ஒரு பகுதிதான் பெருநாட்டின் சான்கோ துறைமுகம் திறப்பு திட்டம். அது அமெரிக்காவுக்கு சிக்கலாக இருக்கும். சீனாவின் $3.5 பில்லியன் துறைமுக திட்டம் சீனாவின் அரசுக்கு சொந்தமான காஸ்கோ ஷிப்பிங் நிறுவனத்தால் நடத்தப்படுகிறது.